கெயில் நிறுவனத்திலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். கேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா நிறுவனத்திலிருந்து இயக்குனர் நியமிக்கப்பட உள்ளனர். இதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பில் அரசு வழிகாட்டு நெறிமுறையின்படி வயது வரம்பில் சலுகைகளும் அறிவிக்கப்பட்டிருக்கு மற்றும் இடஒதுக்கீடு பின்பற்றப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பிஇ பிடெக் முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இளநிலை பிரிவில் எந்த பிரிவில் பயின்றிருந்தாலும் பிஇ பிடெக் முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி இரண்டாம் தேதியின் அடிப்படையில் நாற்பது ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் கெயில் இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் மார்ச் பத்தொன்பது. தகுதியுடைய நபர்கள் அபிஷியல் இணையதளத்தில் விண்ணப்பித்து பயன்பெறலாம். மேலும் கூடுதல் தகவல்களை அபிஷியல் இணையதளத்தில் பார்த்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க.